எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்களை இஸ்மாயில் பேசுகிறேன், ஆக்டர் இஸ்மாயில். இப்போ நம்ம வந்து கூலி படத்தை பற்றி சில விஷயங்கள் பேசலான் இருக்கேன். சுவாரஸ்யமாக பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி. கூலி படம் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே வெயிட்டிங்கில் இருக்கோம். நானும் செம வெயிட்டிங்கில் இருக்கேன். ரெண்டாம் தேதி ஆக்சுவலாக வந்து ஆடியோ லான்ச் நடக்குது. அன்னைக்கு தான் வந்து ட்ரெய்லரும் ரிலீஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து சென்னைக்கு போய் கண்டிப்பாக அந்த ஆடியோ லான்ச்சில் நம்ம கலந்துக்க போகிறோம். வரவங்க போகிறவங்க ரஜினி ரசிகர்லாம் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஐம்பதாவது வருஷமாக கூடிய சூப்பர் ஸ்டார் ஒரு படம். திருவிழா மாதிரி கண்டிப்பாக கொண்டாட போகிறோம். கண்டிப்பாக பார்க்க தான் போகிறோம். லோகேஷ் கனகராஜ் வேற லெவலில் பண்ணியிருக்காரு. இதில் வந்து சூப்பரான ஒரு விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம ஆடியோ லான்ச்சில் சந்திப்போம், நிறைய விஷயங்களை பார்ப்போம், சுவாரஸ்யமாக பேசுவோம். சூப்பர் ஸ்டார் வந்து இது வந்து பிரம்மாண்டமான இந்த விஷயத்தை இந்த திருவிழா மாதிரி கொண்டாடலாம் அப்படிங்கிற சில பிளானிங்லாம் பண்ணியிருந்தாங்க. ரஜினி சார் வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சிம்பிளாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே ஏஆர் ரஹ்மான் நடந்துச்சு, அதுக்கப்புறமெல்லாம் பிரச்சனை, அதுக்கப்புறம் டிக்கெட் ரிலீஸ் தானே, அந்த மாதிரி ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் வேணாம், சிம்பிளாக இருந்தாலும் செமையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க. சன் பிக்சர் வந்து ஒரு ப்ரொமோ ஏற்கனவே ட்ரையல் ரிலீஸ் பண்ணால் இன்னும் வே வேற லெவலில் போவோம். அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச் பண்ணால் அதுக்கப்புறம் வேற லெவலில் போவோம். சூப்பர் ஸ்டார் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது வந்து பல பேர் கற்றுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க மெயினாக வந்து அந்த ரெண்டுமே அங்கே ரிலீஸ் பண்ணும்போது செமையாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாமே நம்ம பார்க்க தான் போகிறோம்.